அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள் இந்த பாடத்திலிருந்து பென்சால்டிஹைடோட ரொம்ப ரொம்ப முக்கியமான வினையான பென்சாயின் குறுக்கம், இந்த வினை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பென்சால்டிஹைட் அப்படின்னு சொல்கிறப்ப அதில் ஆல்டிஹைட் தொகுதி இருக்கும். பென்சால்டிஹைட் அப்படின்றப்ப benzene C six H five, பென்சீனில் ஒரு ஹெச்சுக்கு பதிலாக சிஹெச்ஓ தொகுதி இருந்தால் அதுதான் பென்சால்டிஹைட். அப்போது இந்த சிஹெச்ஓ அப்படிங்கிறது யாரு? ஆல்டிஹைடோட வினை செயல் தொகுதி. ஸோ பென்சால்டிஹைட் அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு நீங்கள் ஃபார்முலாவை இப்படி எழுதிடணும், சரியா? இதை பென்சீன் ரிங் வச்சும் இப்படியும் அந்த ஃபார்முலாவை நம்ம எழுதலாம். ஈவன் இந்த சிஹெச்ஓ தொகுதி இருக்குல்ல, இதை பிரித்து எழுதலாம். எப்படி எழுதுறது? C six H five carbon O connected double bond O, H இருக்கு ஒரு ஹெச். கார்பனை சுற்றி பாருங்க நாலு பிணைப்பு இருக்கு. ஆக்சிஜனை சுற்றி பாருங்க ரெண்டு பிணைப்பு இருக்கு. ஹைட்ரஜன் பக்கத்தில் பாருங்க ஒரு பிணைப்பு இருக்கு. எல்லார் பக்கத்துலையும் எத்தனை பிணைப்பு இருக்கணுமோ அத்தனையும் கரெக்டாக இருக்கு. ஸோ சாதாரணமாக எழுதுனா இப்படி எழுதலாம். வினைகள் எப்படி நடக்குது அப்படின்னு புரியணும்னா பிரித்து எழுதணும். ஸோ இந்த மாதிரி பிரித்து எழுதவும் நமக்கு தெரியணும். ஆக்சுவலாக இந்த வினையில் பார்த்தீங்கன்னா இரண்டு பென்சால்டிஹைட் மூலக்கூறுகள் வினை புரியுது. அப்படி ஒன்றா சேர்ந்துடுது, குறுகி போயிடுது. அதனால தான் இந்த வினையை குறுக்கமடையும் வினைன்னு சொல்கிறோம். இந்த வினை யாரோட முன்னிலையில் நடக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பென்சால்டிஹைடை நீர்த்த ஆல்கஹாலில் கரைத்த பொட்டாசியம் சயனைட் கூட நம்ம ட்ரீட் பண்ணணும். அப்போ நமக்கு யார் விளைபொருளாக கிடைக்கிறான்னா ஹைட்ராக்சி கீட்டோன். திடீர்னு ஒரு பெருசாக ஒரு பேர் சொல்கிறேன், ஹைட்ராக்சி கீட்டோன். இது புரியலைனாலும் பரவாயில்ல, இந்த வினைக்கான சமன்பாடை நான் சொல்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எழுதுங்க. இந்த ஹைட்ராக்சி கீட்டோன் யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். இந்த வினையில் பார்த்தீங்கன்னா C six H five C double bond O H இதானே. இப்போ இன்னொரு மூலக்கூறு வினை புரியுது இல்லை, C six H five C double bond O H, கரெக்டா? இப்போ என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, ஒரு மூலக்கூறில் இருக்கிற ஓ கூட இன்னொரு மூலக்கூறில் இருக்கிற ஹெச் சேர்ந்துக்க போகுது. புரியுதா உங்களுக்கு? இந்த ஹெச் இது கூட சேர்ந்துக்கும், எது கூட? ஓ கூட சேர்ந்துக்கும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், சமன்பாடு எழுதுறதுக்கு இதை நேராக எழுதிடுறேன், இதை திருப்பி போட்டு எழுதுறேன். ஸோ இதை இப்படியே எழுதுறேன், C six H five C double bond O H. இப்போ உங்களுக்கு டவுட் வரலாம், இந்த ஓ மேலே தான் போடணுமா? கீழே எங்கே வேணால் போடலாம், பட் கார்பனை சுற்றி டபுள் பாண்ட் ஓவாக இருக்கணும். ப்ளஸ் இப்போ இவர் என்ன பண்ணுறோம், திருப்பி போடுறோம். அப்போது சி சிக்ஸ் ஹெச் ஃபைவை இந்த பக்கம் போடுறேன், சி டபுள் பாண்டு ஓவை இப்படி போடுறேன், ஹெச்சை இப்படி போடுறேன். இப்போ இவங்க ரெண்டு பேரும் வினை புரியுறாங்க. அல்கஹாலிக், அல்கஹால் கலந்த பொட்டாசியம் சயனைடு முன்னிலையில் என்ன பண்ணணும்? சூடுபடுத்தணும். இப்போ நான் சொன்னது அப்படியே மைண்டில் வச்சுட்டு இந்த ப்ளஸ்ஸை எடுத்துடணும், ரைட்டா? இங்கே இருக்கிற ஹெச்சை இந்த ஓ கூட சேர்த்துடணும். இந்த ஹெச்சை நீங்கள் ஓ கூட சேர்க்குறப்ப டபுள் பாண்ட் சிங்கிள் பாண்ட் ஆகிடும். நிறைய குட்டி குட்டி விஷயங்களை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா தான் கரெக்டாக எழுத முடியும். அப்போ விளைபொருள் எப்படி எழுதுறேன் பாருங்க. சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் எழுதிட்டேனா, சி எழுதிட்டேனா, இந்த சி அது டபுள் பாண்டை சிங்கிள் பாண்ட் ஆக்கிட்டேனா, ஓ ஆக்கிட்டேனா, இந்த ஹெச்சை தூக்கி இது கூட போட்டுட்டேனா, இந்த கீ இந்த சி கிட்ட ஒரு ஹெச் இருக்காது, அப்படியே போட்டுக்கிறேன், ரைட்டா? ப்ளஸ் எடுத்துட்டேன், இந்த ஹெச் தான் இங்கே போயிடுச்சு. மிச்சம் யார் இருப்பா? C double bond O C six H five. So இதுதான் இந்த வினையில் உருவாகிற விளைபொருள். புரிஞ்சிக்கிட்டு, அதாவது ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சால் போதும், அது மட்டும் தான் நமக்கு தெரியணும். மற்றதெல்லாம் எப்படி வினை புரியுது, யார் எங்கே போகிறா, எதை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியணும். அதில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுக்கு தான் பென்சாயின், பென்சாயின் அப்படிங்கிற பேர். இப்போ நம்ம இதுக்கு ஐயூபிஏசி பேர் வைக்கலாமா? ரொம்ப ஈஸி. பாருங்க, இதில் வந்து ரெண்டு வினை செயல் தொகுதி இருக்குது. ஒன்று வந்து ஓஹெச், இன்னொன்று வந்து சிஓ. ஓஹெச்சுக்கு என்ன பேர்? ஆல்கஹால். ஆல்னு முடியணும், ஆல்னு முடியணும், கரெக்டா? இது வினை செயல் தொகுதியாக இருந்தா. இது யார்? இது கீட்டோ, கீட்டோ தொகுதி, கரெக்டா? கீட்டோ தொகுதி. இதை இது வந்துச்சுன்னா ஓன்னு முடியணும். பட் ஒரு கரிம சேர்மத்தில் ஒருத்தரை தான் நம்ம வினை செயல் தொகுதியாக சொல்லுவோம். அங்கே ரெண்டு மூணு பேர் இருந்தால் கூட அவருக்கு ஒருத்தருக்கு தான் ப்ரையாரிட்டி, முன்னுரிமை கொடுப்போம். அப்போ ஒருத்தருக்கு முன்னுரிமை கொடுக்குறப்ப மீதி பேர் என்ன ஆயிடுவாங்கன்னா அங்கே பதிலியாக ஆயிடுவாங்க. அப்போ இந்த ரெண்டு பேரில் யாருக்கு முன்னுரிமை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீட்டோ தொகுதிக்கு தான். அப்போ இது வந்து என்ன ஆயிடுது? பதிலி ஆயிடுது. பதிலியாக இருந்தால் அதுக்கு ஹைட்ராக்சின்னு பேர். வினைச்செயல் தொகுதியாக இருந்தால் ஆல்கஹால்னு பேர், ஆல்ல முடியும். இப்போ இது பதிலி, இது வந்து என்னது? வினைச்செயல் தொகுதி.
அப்போது இங்கே நீண்ட கார்பன் சங்கிலியை பார்க்கணும். ஸோ இதுதான் நீண்ட கார்பன் சங்கிலி, ரெண்டு கார்பன் இருக்குது. அதனால் எத்தன் ஆர் ஈத்தன், எத்தன் கீட்டோன் தொகுதி, கீட்டோன் தான் என்னது வினைச்செயல் தொகுதி, அதனால எத்தனோன். அப்போ நீண்ட கார்பன் சங்கிலியே இதுன்னா இது ஒன்று, இது டூ, இல்லைன்னா இது ஒன்று, இது டூ. ஆனால் ஒன் யாருக்கு கொடுக்கணும்னா எங்கே வினைச்செயல் தொகுதி இருக்கோ அங்கே தான் கொடுக்கணும். அப்போ இதுக்கு ஒன் கொடுக்கணும், இதுக்கு டூ கொடுக்கணும். இந்த டூவில் ஒரு பதில் இருக்கிறாரு, இவரு ஹைட்ராக்சி. இந்த டூவில் ஒரு ஃபினைல் தொகுதி இருக்குது. இது பதிலியாக வரப்ப இதுக்கு பேர் ஃபினைல். இங்கேயுமே இது பதிலி தான், இதுவுமே ஃபினைல் தான். புரியுதா? இப்போ இந்த பதிலி பாருங்க, ஃபினைல்னு பதிலி இருக்குது, ஹைட்ராக்சின் பதில் இருக்குது. ஹைனா ஹெச்சில் ஆரம்பிக்கும், ஃபினைல்னா பியில் ஆரம்பிக்கும். யார் முன்னாடி எழுதணும்? இவரை தான் முன்னாடி எழுதணும். இவரோட பொசிஷன் என்ன? இது ஒன், இது டூ, டூ ஹைட்ராக்சி. பேர் எப்படி எழுதுறேன் பாருங்க, டூ ஹைட்ராக்சி. புரியுதா ஏன் டூ ஹைட்ராக்சின்னு? அதுக்கப்புறம் ஒன்லையும் டூலையும் ரெண்டு ஃபினைல் தொகுதி. ஸோ ஐஃபன் போட்டு one comma two di phenyl. இவர் யார்? இவர் எத்தனோன் இல்லை ஈத்தனோன், எப்படி வேணால் எழுதலாம். எத்த நோன். இதை கூட இன்டர்னல் ஒன் மார்க்காக கேட்கலாம் உங்களுக்கு. பின்வருவனவற்றுள் பென்சாயினின் ஐயூபிஏசி பெயர் எது? அப்போது இந்த இது இதை நம்ம மெமரைஸ் பண்ணவே தேவையில்லை. ரெண்டு பென்சால்டிஹைடு எப்படி போட்டு அந்த ஹெச் அது கூட சேர்த்து ப்ளஸ்ஸை எடுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ மெமரைஸ் பண்ணாமலே இதை எழுத முடியும். நீங்கள் கரெக்டாக இந்த பேர் வைக்கிறப்ப என்ன ரூல்ஸ் சொன்னனோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ that எதையுமே மனப்பாடம் பண்ண தேவையில்லை. ஆனால் எது எது எப்படி எப்படி அப்படிங்கிறது தெரியணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.